விளக்கம் கேட்காமல் தன்னிடமிருந்து கட்சி பொறுப்புகள் பறிக்கப்பட்டுள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஆதங்கம். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு கூட்டணியை சரியாக கையாளத் தெரியவில்லை என டி டி வி தினகரன் விமர்சனம். அமித்ஷாவை டி டி வி தினகரன் தேவையில்லாமல் வம்புக்கு இழுப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சாடல். வருவாய் மற்றும் மின்துறையினர் வசூல் வேட்டை நடத்துவதாக அன்புமணி புகார். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களா ஊழல் முகாம்களா என கேள்வி. மகிழுந்துகள் மீதான சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பை இன்று முதல் நடைமுறைக்கு கொண்டு வருவதாக மஹிந்திரா நிறுவனம் அறிவிப்பு. சென்னை நெற்குன்றத்தில் பேருந்தில் பயணம் செய்த பெண்ணிடம் நான்கு பவுன் தங்க நகையை திருடிய திமுக ஊராட்சி மன்ற தலைவி பாரதி கைது. தூத்துக்குடி மாவட்டம் புன்னக்காயலில் குடிநீர் விநியோகிக்கப்படாததை கண்டித்து பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல். தேனி மாவட்டம் உப்புக்கோட்டை வரதராஜ பெருமாள் கோவில் திருக்கல்யாண விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. கூடலூர் சுற்றுவட்டார பகுதியில் பதினான்கு மாடுகளை வேட்டையாடிய புலியை அதிநவீன வான்கலன் மூலம் தேடும் பணியில் வனத்துறையினர் தீவிரம். ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான இரண்டு போட்டிகளுக்கான இந்தியா ஏ அணியின் தலைவராக ஸ்ரேயாஸ் ஐயர் நியமனம்.